Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சூப்பரான ஒரு டேஸ்டியான ரெசிபி தாங்க. அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சில்லி சிக்கன் மஞ்சூரியன் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் வாங்கிட்டு வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் போல் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். அது கூட இப்போ நம்ம சிக்கன் மஞ்சூரியன் செய்கிறதுக்காக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாதி வ கொடமிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நம்ம கலந்து வச்ச சிக்கனை எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா சிக்கனையும் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுமே பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுமே கொடமிளகாயை சேர்த்துக்கலாம். கொடமிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கொடமிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இப்போ நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சில்லி சிக்கன் மஞ்சூரியன் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.